ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் அப்புறமா இப்போ வந்து ChennanurExcavation. சென்னானூர் எக்ஸ்கவேஷனுக்கு இப்போது ஊத்தங்கரை பக்கத்தில் சாமல்பட் சாமல்பட்டிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சென்னானூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து இப்போ ப்ரெசென்ட்டில் எக்ஸ்கவேஷன் போயிட்டுருக்கு. இப்போ நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அது இன்னும் க்ளோஸ் ஆகலை. இன்னும் ஒன் மந்தில் அது க்ளோஸ் பண்ணிவிடுவோம். முடிஞ்சிடு முடிஞ்சிச்சு. இப்போ டாக்குமெண்டேஷன் ஒர்க் மட்டும்தான் போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து என்டையர் தமிழ்நாட்டிலே ஒரு ரொம்ப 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 முக்கியமான ஒரு சைட் இது. இது வரைக்கும் இந்த என்னது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா முக்கியமான காலேஜ்லேருந்து, அதாவது ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்லேருந்தும் ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்லேருந்தும் எல்லோரும் வந்துட்டாங்க. எக்ஸ்பர்ட்ஸ் வந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. ஸோ இங்கே வந்து கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஒரு எஸ்கவேஷன் ட்ரென்ச் வந்து தோண்டி இருக்கும். அதாவது எஸ்கவேஷன் குழி இருக்குது. இதில் வந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பொருட்கள் வந்து கிடச்சிருக்கு. இதில் வந்து பாதி வந்து என்னென்னா புதிய கற்காலத்தை சார்ந்த பொருள் தான் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட். ஸோ இது வந்து லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக இப்போ நான் சொன்ன எல்லா ஊருமே வந்து ஏதாவது ஒரு ரிவர் பெட்லேயோ இல்லை ரிவர் சோர்ஸ்லேயோ இல்லைனா குளத்து பக்கத்துலேயோ ஏரி பக்கத்துலேயோ தான் இருக்கும். தண்ணி இல்லாமல் எந்த ஒரு சைட்டுமே இருக்காது. ஓகேங்களா? இது வந்து ரொம்ப பா தென்பெண்ணையாரோட ஒரு கிளையாறான பாம்பாறுன்னு ஒரு ஆறு இருக்குது. அதோட ரிவர் பெட்டில் தான் இந்த சைட் இருக்குது. ஸோ மற்ற மற்ற ஊர்லெல்லாம் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லலாம் பார்த்தீங்கன்னா எல்லா சைட்டுமே அதாவது ஓப்பன் பிளேஸில் தான் இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், இந்த மாதிரியான சேலம், இந்த மாதிரி ஊர் இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஹேபிடேஷன் எல்லாமே ஏதோ ஒரு மலை அடிவாரத்தில் ஏதோ ஒரு ரிவர் பக்கத்தில் அப்படி தான் செட்டில் ஆகிருக்கும். நீங்கள் இங்கே இருக்கிற கிருஷ்ணகிரியில் வந்து எக்கச்சக்கமான மலை இருக்குல்ல, ஏதாவது ஒரு மலைக்கு போய் அந்த மலையை ஒரு ரவுண்ட் சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு ஆர்கியாலஜிக்கல் ரிமைன்ஸ் ஏதோ ஒன்று கண்டிப்பாக கிடைக்கும். எய்தர் ராக்காட்டாக இருக்கும், இல்லை ஹீரோ ஸ்டோனாக இருக்கும், ஹேபிடேஷன் சைட், பரியல் சைட், ஏதாவது ஒன்று உங்களுக்கு அந்த மலை அடிவாரத்தில் வந்து கிடைக்கும். ஏன்னா மேக்ஸிமம் அந்த நியோலித்திக் பீரியட்லையும் சரி, அயனேஜ் பீரியட்லேயும் சரி, அவங்க வந்து அதாவது சேஃபஸ்ட் சைடாக இருக்கிறதுக்காக விலங்குகட்டில் விலங்குகட்டிலேருந்தும் பாதுகாக்க பாதுகாப்பாக இருக்கணுன்றதுக்காக அவங்க வந்து மலை அடிவாரத்துலேயும் மலை குகையிலேருந்தும் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் தங்கினாங்க. அதுக்கப்புறம் மலை ஃபுட்டில்ஸ் கீழே வந்தாங்க அவங்களோட லைஃப் ஸ்டைல் விவசாயம் பண்ணும்போது. அதுக்கப்புறமா ஏர்லி ஹிஸ்டாரிக்கல் ஏர்லி ஹிஸ்டாரிக்கல் பீரியடில் வந்து மலை மலையிலேருந்து கொஞ்சம் தள்ளி தான் இருக்கும் ஊருங்க. இப்போ நீங்கள் எந்த ஊரை பார்த்தீங்கனாலையும், இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஊர் எடுத்துக்கோங்க, ஏதோ ஒரு வில்லேஜ் எடுத்துக்கோங்க, உங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு மலை இருக்கு மலை இருக்கும். ஆனால் உங்கள் ஊர் வந்து அந்த மலையிலேருந்து கொஞ்சம் ஒரு அரை ஒரு கிலோமீட்டர் இல்லைன்னா ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கும். நீங்கள் அந்த மலை பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா, இல்லைன்னா உங்கள் வீட்டில் தாத்தாங்க பாட்டிங்க யாராவது சொல்லுவாங்க, அந்த காலத்தில் வந்து அந்த மலை பக்கத்தில் தான் இருந்துச்சு அந்த ஊர், அது வந்து இப்போது அந்த தண்ணி பஞ்சம் நோய் ஏதாவது வந்திருக்கும், அதனால நாங்கள் மூவ் ஆகி இந்த பக்கம் வந்துட்டோம், இல்லை ஆற்றுல வெள்ளம் வந்துச்சு, அது மாதிரி ஏதாவது ஒரு காரணம் சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இப்பயும் ப்ரெசென்ட்டில் நீங்கள் வந்து ஹேபிடேஷன் அந்த அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மக்களோட பொருட்கள் வந்து அந்த இடத்துல கிடைக்கும். ஸோ அது மாதிரி தான் இது சென்னானூரோட இது சென்னானூர் ஹில். அது அந்த ஹில்லோட வெஸ்டர்ன் சைடில் தான் வந்து ஹேபிடேஷன் சைட் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஏக்கர் பரப்பளவில் இருக்குது. ஸோ அந்த இடத்துலையும் அந்த இந்த பக்கம் ஒரு இடத்துலையும் ரெண்டு இடத்துலையுமே வந்து அக குழி நாங்கள் தோண்டினோம். ஸோ அதில் வந்து நமக்கு எக்கச்சக்கமான மெட்டீரியல் கிடச்சிது. கிட்டத்தட்ட வந்து மைக்ரோலித்திக், அதாவது பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மெட்டீரியல்லேருந்து இப்போது ஒரு எட்டாம் நூற்றாண்டு இருக்கக்கூடிய கல்வெட்டு வரைக்கும் நமக்கு அங்கே கிடச்சிருக்கு.
எங்கே சார்? பெங்களூர்.
ஸோ இதுதான் வந்து அங்கே தோண்டின குழிகள். இதில் வந்து நமக்கு வந்து புதி மேலே இருக்கிறது எல்லாமே நியோலித்திக் பாட்ரி, ஃபுல் ஷேப் பாட்ரியே கிட்டத்தட்ட எங்களுக்கு அஞ்சு ஆறு பாட்ரிஸ் வந்து கிடச்சிது. அது இல்லாமல் பானை ஓடுகள் நிறைய கிடச்சிது. இங்கே கீழே இருக்குல்ல, ஆ அது இல்லை சார், அது அது அந்த சின்ன பானை.
சார்,
ஸோ அது வந்து ஹேண்ட்மேட் பாட்ரி கீழே இருக்குது.
இதா இது.
ஆ அதுதான் அது பார்க்குறீங்களா, அந்த சின்ன பாட்டு அது வந்து கையால் செய்ய, நான் சொன்னேன்ல ஆரம்ப காலகட்டத்தில் கையிலே செஞ்சுருப்பாங்க பானைன்னு. ஸோ அதுதான் அந்த பானை. அது வந்து கையால் செய்யப்பட்ட ஒரு பானை. மேலே இருக்கிறதும் அதெல்லாம் வேறு வேறு லெவல். அது வந்து slow wheel made pottery. So animal அங்கே ப யூ பயன்படுத்தின்றாங்க பயன்படுத்தினாங்கன்றதுக்கான எவிடன்ஸ். அது மாட்டோட கம்பு கொம்பு, அது மண்டையோடோடு கிடச்சிது அது. ஸோ இது மாதிரி எக்கச்சக்கமான மெட்டீரியல் அங்கே வந்து கிடச்சிருக்கு. அடுத்தது ஸோ தமிழ்நாட்டிலேயே ஃபஸ்ட் டைம், அதாவது இந்தியாவிலே ஃபஸ்ட் டைம் கூட சொல்லலாம். ஆனால் ஹரப்பன் சைட்டில் இந்த கலப்பை கிடச்சிருக்கு. ஏரோட கொழுமுனைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஹரப்பனில் காளிபங்கன் சைட்டில் டெரகோட்டாவில் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறமா நார்த் இந்தியாவில் ஒரு இடத்துல இரும்பில் கிடச்சிருக்கு. அதை தவிர்த்து வேறு எங்கேயுமே வந்து விவசாயம் பயன்படுத்த விவசாயத்துக்காக பயன்பட்ட ஏர்கலப்பை வந்து கிடைச்சி கிடைக்கவே இல்லை. ப லேட்டர் பீரியடில், அதாவது பதினஞ்சு பதினாறாம் நூற்றாண்டில் இருக்கக்கூடிய ஏர்கலப்பையெல்லாம் நிறைய கிடைச்சிருக்கு. ஆனால் இரும்பு காலத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஏர்கலப்பை எங்கேயுமே கிடைக்கல. ஃபஸ்ட் டைம் வந்து நமக்கு இதுதான் கிடச்சிருக்கு, சென்னானூரில் தான் கிடச்சிருக்கு. என்டையர் தமிழ்நாட்டிலேயே, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மூணாவது இடம்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டில். ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம் அயனேஜ் பீரியடில் விவசாயம் பண்ணாங்கன்றதுக்கு உண்டான ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இது. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா அது கீழே இருக்குது. அது இன்டாக்டாக எடுத்தது, குழி தோண்டும் போது கிடைச்சது. அதுக்கப்புறம் எடுத்துட்டு வெளியே பா வெளியே இருக்கிறது. இது ஆக்சுவலாக நம்ம யூஸ் பண்ணுற சிங்கிள் ஏர் ஏர்கலப்பை ஏர்கலப்பை இருக்குல்ல, மாடுல ஒரே ஒரு ஏரை போட்டு ஓட்டிட்டு இருப்பாங்களே அந்த மாதிரி கிடையாது. இது வந்து இப்போ டிராக்டர் இருக்குல்ல, அஞ்சு ஆறு இருக்கும், அது வந்து போங்களா அந்த மாதிரியான ஒரு ஏர்கலப்பை இது. இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரிங் இருக்கும். இது வந்து பின்னாடி ஒரு நீட்டான ஒரு மூங்கில்ல ஒரு நாலு ஏர்கலப்பையை சொருகி அதுலேருந்து விவசா விவசாயம் பண்ணுது. இது அந்த இதில் மாற்றத்துக்கு உண்டான ரிங் இருக்கும் இங்கே. ஸோ இது வந்து மண்ணில் போய் போய் இந்த இடம் வந்து மழுங்கி இருக்கும் பின்னாடி.
ஸோ இதுதான் வந்து அந்த ஹேண்ட்மேட் பாட்ரி. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது ப்ராப்பரான ஷேப்பில் இருக்காது. ஒரு கழுத்தோட பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு ஷேப்பில் இருக்கும். இந்த வளைவு வந்து ஷார்ப்பாக இருக்கும், இந்த வளைவு உள்ளே போயிட்டு வெளியே வரும். இது வந்து செ இது பர்னிஷ்டு வேறுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து கையில் செஞ்சுட்டு ஒரு கூழாங்கல்ல வச்சு அதோட மே மேற்பகுதி இருக்குல்ல, அதை வந்து தண்ணியில் தொட்டு தேய்ச்சி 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 வளவளப்பாக ஆக்குவாங்க. ஸோ அந்த மாதிரியான செய்யப்பட்ட பானை இது. இது வந்து மெச்சூர் நியோலித்திக் பீரியடு, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இதை யூஸ் பண்ணியிருக்கு. அதாவது பிசி ரெண்டாயிரத்தி ஐநூறு, கிட்டத்தட்ட இப்போ இப்போ ரெண்டாயிரம், அப்போ ரெண்டாயிரம், நாலாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பானை வந்து ப யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து நியோலித்திக் பா பாட்ரி. இது என்டையர் தமிழ்நாட்டிலேயே இது வந்து எங்கேயுமே கிடைச்சது கிடையாது. ஆந்திரா, கர்நாடகா போனீங்கன்னா இது வந்து எக்கச்சக்கமாக கிடைக்கும், நிறைய இடத்துல இருக்குது, எல்லாருமே பார்த்துருப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இது யாருமே பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஸோ இந்த பானை எல்லாமே வந்து கையால் செஞ்ச பானை ஓடுகள் தான். இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இது வெர்டிக்கலாக லைன்ஸ் தெரியுதா? கோடு இப்படி கெ தெரியுதா? எப்போவுமே வீலில் செய்ய, அதாவது வீலில் செஞ்சாங்கன்னா பானை இப்படி தானே சுற்றும். சுற்றினா இப்படி கை வச்சிங்கன்னா இந்த லைன்ஸ் தான் கோடு விழும், இப்படி வெர்டிக்கலாக கோடு விழாது. இது பார்த்தீங்கன்னா வெர்டிக்கலாக இருக்குன்னா இது கையில் செஞ்சுட்டு அதை வந்து பாலிஷ் பண்ணியிருக்காங்க. கல்லை வச்சு கீழே மேலே கீழே மேலே அப்படி தேய்ச்சி தேய்ச்சி வரும்போது அந்த லைன் மார்க் தான் அது. ஸோ இது வந்து ஸ்பவுட்டட், சேனல் ஸ்பவுட்டட்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்பவுட் வந்து நியோலித்திக் பீரியடில், அதாவது புதிய கற்காலத்தில் மட்டும்தான் யூஸ் பண்ணாங்க. இது என்னென்னா இந்த நம்ம வாட்டர் ஜக் இருக்குல்ல, வாட்டர் ஜக்கில் முன்னாடி ஒரு கூரா தண்ணி ஊற்றுறதுக்கு இருக்கும்ல, அந்த மாதிரி அது. அது ஒரு பெரிய பானை, அதுலேருந்து பானையிலேருந்து தண்ணி ஊற்றுற பகுதி அது. மீதி எல்லாமே இன்சிஸ்டு வேறு. அது டெக்கரேஷன், பானை செஞ்சுட்டு மேலே வந்து குச்சிலேயோ இல்லைன்னா வேறு எதுலையோ வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே டெக்கரேஷன் தான். ஸோ இந்த பானை வந்து ஏ டூ வேர்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து பிக்லிக்கல், உட்னூர், வாட்கல்னு சொல்லிட்டு கர்நாடகாவில் ஆந்திராவில் சைட் இருக்குது. இது எல்லாமே நியோலித்திக் சைட்டு. அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பவுல், அதாவது பாட் கிடையாது, இது எல்லாமே வந்து பவுல் சொல்லுவாங்க, கிண்ணம் மாதிரி இருக்கும். அதிலோட எட்ஜஸில், லிப்ஸில், அதாவது ரிம்மில் வந்து ரெட் போ ரெட் பெயிண்டிங் போட்டிருப்பாங்க, ரிம்மில் மட்டும் இருக்கும். இந்த மாதிரியானது வந்து கர்நாடகா அண்ட் ஆந்திராவில் எக்கச்சக்கமாக கிடச்சிருக்கு. தமிழ்நாட்டில் இதுதான் ஃபர்ஸ்ட்டு கிடைக்கிறது. ஸோ இது எல்லாத்துக்கும் மேலே தமிழ்நா ஐயா தமிழ்நாடு வந்து நமக்கு தெரியும்ல, தமிழ்நாடு எல்லை வந்து தொல் தொல்காப்பியத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, வடவேங்கடம் தென்குமரி ஆழி நல்நாடுன்னு சொல்லிட்டு. அதாவது திருப்பதியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தமிழ்நாடுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் தமிழ் அங்கெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்களா, பேசியிருக்காங்களா அப்படின்றது நமக்கு தெரி தெரியாது இல்லை. இது வந்து சென்னானூரில் கிடைச்சிருக்கக்கூடிய தமிழி எழுத்து பொறிச்ச பானை ஓடுகள், அதாவது இன்ஸ்கிரைப்டு பாட் ஷெட்ஸ் இது. இதில் இது எல்லாமே தமிழ் எழுத்து தான். அது அதில் எழுதியிருக்கிறது எல்லாமே. ஆனால் பிரா தமிழி, அதாவது தமிழ் பிராமின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அந்த பிராமின்றது யூஸ் பண்ணுறதில்ல, தமிழின்றது மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து தை பேக அந்தை, அதாவது பேக அந்தைன்னு இருக்குது. முன்னாடி ஒரு வேர்டு கட் ஆகிடுச்சு, அங்கே வேறு ஏதோ ஒன்று இருக்குது. அந்தைன்ற மா தையில தான் முடியுது.
முன்னாடி இருக்கிற வேர்டு வந்து கட் ஆகிடுச்சு. ஸோ பேக அந்தைனா பெரிய தந்தை. உங்களுக்கு வந்து குறுந்தொகையிலேயே ஒரு சாரி குறுந்தொகையில் தான் வரும் வரும்னு நினைக்கிறேன் பாட்டு, சரியாக எனக்கு தெரியல. யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும். ஸோ எந்தைனா எங்கள் அப்பா, நுந்தைனா உங்கள் அப்பா அப்படின்ற மாதிரி, அந்தைனா அப்பான்ற பொருள் அது. பேக அந்தைனா பெரிய அப்பா அப்படின்னா பெரிய தந்தைன்ற மாதிரி பொருள் அது. ஸோ அது வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது இருக்கிறது வந்து ஊகூர். ஒரு ஊரோட பேர் வந்து ரெண்டே இடத்துல தான் வந்திருக்கு. ஒரு இடம் வந்து கொடுமணல் நினைக்கிறேன், ரெண்டாவது வந்து இது மட்டும்தான். இதுக்கு முன்னாடி ஊரோட பேர் எங்கேயுமே மென்ஷன் ஆகலை பாட்ரிஸில். பே பாட்டில் பேர் இருக்கும், பேர் வந்து ஒரு ஆளோட பேர் தான் இருக்கும், ஊரோட பேரெல்லாம் எங்கேயுமே கிடையாது. இது வந்து ஊகூர். ஃபஸ்ட்டு இருக்கிறது ஊ, ரெண்டாவது இருக்கிறது கூ, மூணாவது இருக்கிறது இர், ரா, அது இர்ன்னு படிக்கணும். ஊகூர்னு ஒரு பேர். நாலா மூணாவது இருக்கக்கூடிய ஃபோட்டோ வந்து அது கிளியராக இல்லை, பட் அதில் வந்து சாத்தன்ற ஒரு பேர் இருக்குது, இத்தனை இருக்கும். ஆக்சுவலாக அதை வந்து கிளியராக தெரியல உங்களுக்கு. சாத்தன்றது ஒரு ஒரு ஆளோட பேர். சாத்தன்னா அவன் வந்து ஒரு வான் வாணிகன். சாத்துனாலே வாணிகன் தான். மாசாத், நீங்கள் சிலப்பதிகாரத்தில் மாசாத்துவான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கண்ணன், கோவலன் கண்ணகியோட அப்பா. ஸோ அந்த மாதிரியான ஒரு பேர் சாத்தன்றது. ஸோ சாத்தன்னாலே வந்து வாணிகத்தோட தொடர்பு கொ தொடர்பு கொண்டவனாக இருக்கலாம், இல்லைன்னா வாணிகனாக இருக்கலாம், அவன் ஒரு ட்ரேடராக இருக்கலாம். அடுத்து ஸோ இப்போ வரைக்கும் இத்தனை எட்டு சைட், அதாவது ஏழு சைட்டு தான். ஒரு சைட் வந்து ரெண்டு வாட்டி எஸ்கவேஷன் பண்ணியிருக்காங்க மயிலாடும்பாறை. ஸோ இப்போ ஏழு சைட்டை வந்து இது வரைக்கும், அதாவது ஒரு நூறு வருஷத்தில் ஏழு சைட் தான் வந்து கிருஷ்ணகிரியில் வந்து எஸ்கவேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த நூறு சைட்டில் பண்ணக்கூடிய எஸ்கவேஷன்லேருந்து என்ன நம்ம கண்டுபிடி இது பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதாவது தமிழ்நாட்டில் ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு பீரியட்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இடத்துல எஸ்கவேஷன் பண்ணுறாங்கன்னா வட வரலாற்று தொடக்க காலத்தை பற்றியும், ஒரு இடத்துல இரும்பு காலத்தை பற்றியும், ஒரு காலத்தில் வந்து இடைக்கால வரலாற்று, இப்போ கங்கை கொண்ட சோழபுரத்தில் எஸ்கவேஷன் பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து ராஜேந்திர சோழனோட பேலஸை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் பண்ணுறாங்க. அது மாதிரி ஒரு இடத்துல எஸ்கவேஷன் பண்ணும்போது அவங்களுடைய இயர்லியஸ்ட் செட்டில்மெண்ட் வந்து அதிகபட்சம் இரும்பு காலத்தோட கடைசி பகுதி இல்லைன்னா வரலாற்று தொடக்க காலத்தோட பகுதியிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். தாம கிருஷ்ணகிரி மட் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டும்தான் வந்து நுண்கற்காலம், புதிய கற்காலம், வரலாற்று தொடக்க காலம், அப்புறமா இடைக்கால வரலாறு, பல்லவர் காலம், அப்புறமா சோழர் காலம், இப்படி கண்டினியூவான settlement up to British period வரைக்கும் வரும் நமக்கு. ஸோ அந்த மாதிரியான செட்டில்மெண்ட் கிருஷ்ணகிரியில் மட்டும்தான் கிடச்சிருக்கு, வேறு எங்கேயுமே கிடைக்கல. மீதி இப்போ கீழடியில் போய் பார்த்தோம், கீழடியில் அகழ்வாராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அது வந்து இயர்லி ஹிஸ்டாரிக்கல் சங்க காலத்தோட ரிமைன்ஸ் தான் அங்கே கிடைக்கும். சங்க காலத்துக்கு முன்னாடி இருக்கிற ரிமைன்ஸ் எதுவுமே அங்கே கிடைக்காது. புதிய கற்காலமோ நுண்கருவி காலமோ எதுவுமே அங்கே கிடைக்காது. ரெண்டாவது வந்து அதாவது ஜென்ரலாகவே அயனேஜ் பீரியட் வந்து உங்களுக்கு வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து தான் வந்து கன் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லி ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிருஷ்ணகிரியில் மயிலாடும்பாறையில் எஸ்கவேஷன் பண்ணி கார்பன் சயின்டிஃபிக் டேட்டிங் படி அது என்னென்னா ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அயனேஜோட பீரியடை ஒரு நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு போனது கிருஷ்ணகிரியில் எஸ்கவேஷன் பண்ண பின்னாடி, மயிலாடும்பாறையில் எஸ்கவேஷன் பண்ண பின்னாடி தான். அப்புறம் சென்னானூரில் கிடைக்கப்பட்ட, அதாவது அது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஏற்கலப்பை வந்து வேறு எங்கேயுமே பெரிய லெவலில் கிடைக்கல. காளிபங்கன் ஹரப்பன் சைட்டை தவிர்த்து சென்னானூரில் தான் கிடச்சிருக்கு. இது ஒரு அதாவது த இரும்பு காலத்தில் விவசாயம் பண்ணதுக்கு உண்டான ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ்னு ஆல்ரெடி சொன்னேன்ல, அதுதான். அதுக்கப்புறமா அதாவது மயிலாடும்பாறையில் ஏற்கனவே தமிழ் எழுத்து ரெண்டே ரெண்டு எழுத்து மட்டும்தான் கிடச்சிது. சாத்தான்னு ஒரு எழுத்து கிடச்சிது, ஒரு ஷேட்டில் கிடச்சிது. அதுக்கப்புறமா இன்னொன்றுத்துல ஒரு பேர் கிடச்சிது. அது பேர் வந்து முழுசாக கிடைக்கல, எழுத்து மட்டும் தனித்தனியாக கிடச்சிது. ரெண்டே ரெண்டு ஷேட்டில் தான் எழுத்து கிடச்சிது. ஆனால் ப்ராப்பரான ஒரு தமிழி தமிழ் எழுத்து வந்து கிருஷ்ணகிரி மா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இல்லை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் இந்த பகுதியில் வந்து பெருசாகவே கிடைக்கல தமிழ் எழுத்து. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் இப்போ வந்து ஃபஸ்ட்டு சென்னானூரில் வந்து இப்போ காட்டினால மூணு ஷேடு தமிழ் எழுத்து கிடச்சிருக்கிறது. ஸோ அது மூலிமா என்டையர் தமிழ்நாட்டிலுமே தமிழ் தமிழ் தான் வந்து பே பேசும் மொழியாகவும் எழுத்து மொழியாகவும் இருந்திருக்குன்றது நமக்கு இது மூலிமா தெளிவாக தெரியுது. அது இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், மல்லப்பாடியில் எஸ்கவேஷன் பண்ணும்போது தான் அந்த ஏன்ஷியன்ட் இன்ஸ்டியூட் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டோட ப்ரொஃபஸர் ஹெட்டு வந்து கேவி ராமன் சார் அந்த பாறை ஓவியத்தை கண்டுபிடிச்சார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாறை பாறை ஓவியம் தமிழகத்திலேயே முதல் பாறை ஓவியம் கிருஷ்ணகிரி மாவட்டம் மல்லப்பாடியில் தான் கிடச்சிது. அதுக்கப்புறம் தான் ராக்காட்டோட ரிசர்ச் வந்து தமிழ்நாட்டில் பெரிய அளவில் தொடங்கிச்சு. ஸோ இது எல்லாமே வந்து கிருஷ்ணகிரியில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வு மற்றும் கலாய்வின் கலாய்வின் மூலமாக தான் வந்து இது வந்து சாத்தியப்பட்டது. இல்லைன்னா இது எதுவுமே நமக்கு தெரிஞ்சிருக்காது. கிருஷ்ணகிரி வரலாறு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டோட வரலாறு வந்து இரும்பு காலத்தோட வரலாறு நம்ம பின்னாடி கொண்டு போயிருக்க முடியாது. தமிழகத்தில் வந்து வேளாண்மை சிறந்த இரும்பு காலத்தில் வேளாண்மை பண்ணதுக்கு உண்டான ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் கிடச்சிருக்காரு. தமிழ்நாடு ஃபுல்லாக தமிழி தான் தமிழ் பேசும் மொழியாக பயன்பட்டுதா எழுத்து மொழியாக பயன்பட்டுதான்றதும் இந்த எஸ்க சென்னானூரில் கிடைக்கக்கூடிய எழுத்து பொறிப்பு மூலியமாக தான் நிறுவப்படுது. ஸோ இந்த மாதிரியான எவிடன்ஸ் எல்லாமே வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மேற்கொண்ட அகழாய்வின் மூலமாக மட்டும்தான் வந்து சாத்தியப்பட்டிருக்கு. ஸோ அகழாய்வும் கலாய்வும் வந்து ரொம்ப முக்கியமானதுன்றது இது மூலிமா தெரிஞ்சுக்கலாம். தேங்க்யூப்பா. ஏதாவது கொஸ்டின் இருக்கா உங்களுக்கு? இதுவே போ அதாவது போதும் போதும்.
சரி, யாராவது ஒருத்தர் சார் என்ன?